மொத்தத்தில் அடிச்சு.
மொத்தத்தையும் எடுத்துருவான். எது எதெல்லாம் ஆஃபர் வருதோ அப்போதைக்கு அப்பவே மொத்தம் டாப் அப் பண்ணி விட்ருவான்.
சரி, டாப்பப் பண்ணலாம். ஆனால் ஒரு நான் வீடியோ போட்டேன்.
இருபது ரூபாய்க்கு டீ பார்சல்.
भाई दो काफी दे भाई।
இதோ காப்பி.
हाँ
சில்லர் தே பை.
भाई अभी शाम दे दो। ए कवर குடுறா. ஏய் கவர் குடுறா. கவர்ல வச்சு விடு.
யோ சில்லர் தே பையா.
ஏய் ரௌரா மைக் தான் உன்னை தாங்க நிறுவனா
தட்டிக்குடி.
आया तो खड़ रहा है एक डॉलर तो भी पिट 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 करते हैं.
ம் ரொம்ப வளவளன்னு பேசாத.
இல்ல நான் எப்போ இருந்தாலும் அப்படிதான் பண்றான். ஒரே நிமிஷம் ஒரே செகண்ட் கூட நிக்க மாட்டான்.
ஆ இல்லை, அந்த பையன்.
வேஸ்ட் பாய்.
கொடுத்தா கொடுத்தா
இன்சான் चढ़ा दे.
சிக்கன் பக்கோடா.
அவன்கிட்ட சில்லறா குடுறான்றான். அவனுக்கு சில்லறை அடிக்கவே தெரியாது அவனுக்கு.
ஆமா, इसके लिए काम नहीं दे एक दो तीन भी वो मालूम नहीं है वो। हाँ, என்ன ம் போன் நான் பார்த்துக்கணும். விஜய் பாய் தூக்க மாட்டாருண்ணா ரகு.
ஆ இல்லைண்ணே.
ம் ஆ அவன் மாமா இல்லையா?
ஆ ஆ.
அவன் மாமா எங்க கோயிலுக்கு
திருப்பதி.
ஏய்.
மூணு தான் குத்துக்கிற.
இதா இருபது ரூபாய்க்கு எவ்வளோ? கப்பு எத்தனை பா?
நாலு.
வா.
ஆ போயிட்டேண்ணா.
இதா இருபது ரூபாய்க்கு டீ பார்சல் உங்களுக்கு.
ஆ நான் பார்த்தேன்.
இருபது ரூபாய்க்கு டீ பார்சல்.
ஆ இங்கே அங்கே ஆ
நாலு நாலு அறநூறுவா போட்டேன். நாலு அறநூறுவா போட்டேன்.
பக்கத்தோட அவனுக்கு போனா சுத்தி தான் போவான். காசு அதிகமா இருக்கு, அவன் போவான்.
ஆ உங்களுக்கு சகரா?
போடுப்பா.
நோட்டி.
ஆ அது உங்களுக்கு.
ஆமா உங்களுக்கு. எதுக்கு
ஆ பண்ணு கா காலைல காலி ஆச்சு பண்ணு.
கண்ணாடி எல்லாம் பயங்கரமா போட்டுருந்தா
ஆமாம்மா.
போடாதண்ணா, வேற வாங்கிக்கலாம், செக் பண்ணி வாங்கிக்கலாம்.
எங்க கேக்குறாங்க சொன்னா.
ரெண்டு பிஸ்கெட் சாப்பிடுவோம்.
என்ன சட்டில் வடிக்கிற மாமா டீ குடுத்துருவாங்க. போலீஸ் பண்ணாத சத்தியா போடுப்பா மாமா.
ஆ டீ அண்ணா
போடுப்பா. டீ
சாப்பிடவா?
யாரு அவங்களுக்கா? சுகர் பேஷண்ட் ஆச்சே.
ஆ டீயா பாலா?
இந்த நான்
காசு.
சீரியஸ் சாங்ஸா?
ஓ ஆ
இருபது இருபது.
ஏய், ரெண்டு பேர் ஆள் வந்துருக்காங்க.
கவர் வேணாண்ணா. மேம் ஏன் மலை நான் உங்களால எப்படி டியூட்டி
சாவு பிஸ்கெட் அஞ்சு ரூபா பிஸ்கெட் ஒன்று. ஏய்,
நான் மனாளுக்கு நல்லா சுருக்கி தரலாம் மணாளுக்கு.
ஒரு முப்பது ரூபாய் டீ ஸ்டாக் ஸ்ட்ராங்கா.
ஆ
ஆ மூணு நாள் சரியான
இங்கே யாரோ மேலே பார்த்துட்டீங்களா? வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா?
எல்லாம் மேலே சமையல் கிமையல் எல்லாம்
பா பிடிக்காம சாப்பா
பார்சல் பண்ண போறீங்க முப்பது ரூபாய்க்கு.
ஐம்பது ரூபாய்ப்பா.
பத்தி கிட்டி போடலையா?
எதுவுமே போல, எல்லாம் காலி ஆயிடுச்சு காலையிலேயே.
ஆ காலையில போட்டா இப்பயா இருக்குங்க.
இதுதான் லேட்டு. இப்போலாம் போட மாட்டாங்க. காசு வந்தால் போடுவோம்.
இங்க வண்டி விடுறதுக்கே இடம் இல்லையே.
நாடக மாட்டேன் எப்பவும் தெரியும்.
மாமா போட்டாங்க.
ஆ
ஆ அங்க என்ன கிடைக்குது?
ஆ
காப்பி
பார்த்தம்மா.
ஓ காப்பி.
ஆ செம்ம கீமை இருக்குது. ஆ எவ்வளோ? அஞ்சாயிரமா சம்பளம் ஒரு நாள்?
மூவாயிரம்.
மூவாயிரம் பரவாயில்லையா?
என்ன?
காசு கொடுப்பாங்க வீட்டில்.
எவ்வளோ? ஆ சில்லற இல்லை, சில்லறை இருந்தா கொடு, சில்லற கொடு. டீ குடிக்குவா
பாஞ்சு ரூபாய் டீ, அஞ்சு ரூபாய் பிஸ்கட்டு. இந்த பூக்கார பொம்பளை
சொல்லிடுங்க. பாஞ்சு ரூபாட்டி எல்லாம் தர மாட்டான்னு சொல்லிடுங்க.
அது ஒண்டி தானே இருக்குது.
பாஞ்சு ரூபாட்டி இல்லைன்னு சொல்லிடுங்க. நான்லாம் தரதில்லை இப்போதான்.
இந்திரா அஞ்சு ரூபாய் பிஸ்கட் கொடுறேன். அவர் சொன்னா அங்கே மதிக்கிறாவோ?
அதெல்லாம் வர்றதே என்னைக்கோ ஒரு நாள் தான். ஆ டெய்லியுமா வராங்க.
ஆமா. ஆ ஆ
சொல்லிடுங்க, இதோட லாஸ்ட் தரமாட்டாங்கன்னு சொல்லிடுங்க.
அது சக்கரை போடுப்பா ஊதிமா.
ஆமா, ஒரு இப்போ ஒரு இருபது வச்சுக்கிறேன். எண்ணுறா பத்து வாட்டி மூஞ்ச பத்தி அதுக்கு அரையாவது பையன் எத்தனை அதை எண்ணி எடுத்துட்டு பத்து வாட்டி என்றான்.
ஆமா, நான் என்ன
என்ன சின்ன பையனுக்கு கூட கிளாஸ் போடுறது
கவர் சொல்லிட்டுமா?
கவர் வேணாம், கிளாஸ் போடுற.
ரெண்டு கப்பு கொடு.
ரெண்டு கப்பு போடுற போதும்.
இப்போ அது ஒன்றும் இல்லை, கப்பெல்லாம்
ஆ ஆ ம் யார் யாரோ வந்தாங்க, யார் யாரோ போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
Welcome. Hi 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 hi. எவன்டா இது? வணக்கம்.
இந்த மலாய் இருக்கா?
அண்ணா
மலாய்
ஆ மழை இல்லைண்ணா, மொத்தம் கஞ்சிட்டு இருக்கு, கரைஞ்சிட்டு இருக்கு மொத்தம் சூடில்.
ஏடல் போடு.
போட்டுடு.
உள்ள விடு.
வேணாம். யாரு கையை தோசை சொன்னாங்க?
அதான்
ஆ, டீ எடுக்கும்போது கை அது
கைஸ் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். சாரி கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், கமெண்ட் பண்ணுங்க.
பிஸி ஐயே. அவன் டீ கடை யார்? யார் இவன் ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் தான் போய் வந்தாங்க. ஃபர்ஸ்ட் லைவ் லைக்கே இவங்க ரெண்டு பேரும் தான். இவன் ரெண்டு பேரும் தான், இவங்க மட்டும்தான். மாடி மாடி நாளை தான்
மெக்கானிக் போல வேலைக்கு ஏன்
ஆ பார்சலா?
இல்லை போடுமா பாப்புக்கு பாப்புக்கு தான் போடு.
ஆ
இல்லை பாஞ்சு போய் கட்டிடு, வீட்டில் சாப்பிடுவோம். அரைச்சாக போடு. என்ன பண்ணலாம் மெக்கானிக்? இதான் வண்டி வந்து புது வண்டி. உங்கள் அப்பா சர்ப்ரைஸ் கொடுத்தாராமே உனக்கு, காட்டினாரு போனில்.
ஆனா அனுப்புனா.
போனேண்ணா நேற்று வேப்பன் சைடில் முடிஞ்சிச்சு. இந்த கண்ணமாரத்தில் ஒரு வேலை, அது போய் பார்த்துட்டு வந்தேன். இப்போ தான் வந்தேன். சக்கரை கம்மி தானே போட்டேன்.
ஏ கவர் போறா டேய்.
வேணா விடு, வேணா விடு.
ஏய், யாரா அது? நவுறா.
நோ, நம்ம கடை தான் அதுவும்.
ஆ?
நம்ம கடை தான், என் கடை தான்.
என்ன கடை?
சிக்கன் கடை, சாப்பீஸு, அப்புறம் இது.
ஆஹா. ஆட்டுக்கால் சூப்பு, நண்டு சூப்பு, மீன் வறுவல் யார் வச்சுக்கிறது?
என் கடை தான் இது.
ஆ?
என் கடை தான் அது.
உங்க கடையா?
ஆமா.
இருந்தா சரி, நல்லதுதான்.
இன்னொரு கடை இருக்கு, கேரளால இருக்கு இன்னொரு கடை. அதை விட்டுட்டு இங்க வந்துக்கிறேன்.
வந்து.